இந்த 5வது ஆண்டு காஞ்சி காமாட்சி அம்மனுடைய அருளால் புஷ்ப பல்லக்கு விழாவை சீருடனும் சிறப்புடனும் ஏற்பாடு செய்து அழைத்திருக்கின்ற காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் கண்ணன் அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் மதன் அவர்களே, மற்றும் என்னோடு வருகை தந்திருக்கின்ற மாநில தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகளே, அன்பு சகோதர சகோதரிகளே, வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாவட்டத்துடைய பொறுப்பாளர்களே, மண்டல செயலாளர்களே, ஒன்றிய செயலாளர்களே, கிளை பொறுப்பாளர்களே, நண்பர்களே, அன்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாலை வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். இந்த விழாவானது புஷ்ப பல்லக்கு விழா. நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்க, என்ன புஷ்ப பல்லக்குனா என்ன அப்படின்னு கூட நிறைய பேருக்கு தெரியல. கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கு முன்பாக அதிகமாக இந்த காஞ்சிபுரம் பகுதியிலே வாழ்ந்தவர்கள் விவசாயத்தை சார்ந்த தேவேந்திர குல வேளாளர்கள். உழவர்குடி மக்கள் என்று சொன்னால் அதிகமாக வாழுகின்ற மக்கள் தேவேந்திர குல வேளாளர்களும் வன்னியர்களும் தான் உழவர்கள். இது வரலாறு. உழவு செய்து, உழவு தொழில் செய்து இந்த விவசாயத்தை மேன்மையாக்கி மற்றவர்களுக்கெல்லாம் சோறு போட்டு கொடுத்தவர்கள் இந்த மக்கள். அந்த மக்களுடைய விழா இந்த காஞ்சியிலே இருந்திருக்கின்றது. நாளடைவிலே பஞ்சங்கள் ஏற்படுத்த பொழுதுதான் இந்த பகுதியிலே வாழுகின்றவர்கள் பல பிரிவுகளாக பிரிந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஆற்றுப்படுகை இருக்கின்ற இடத்திலே சென்று அவர்கள் அங்கே குடியேறிவிட்டார்கள். ஆற்றுப்படுகை என்று சொல்லும் பொழுது அது எதற்காக இங்கே சென்றார்கள் என்று சொன்னால், விவசாயத்தை தவிர இவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இதுதான் உண்மையான நிலை. அங்கு ஆற்றுப்படுகைகளை குடியேறி ஒவ்வொரு மாவட்டமாக சென்று பரவலாக பரவி கிட்டத்தட்ட 1,20,00,000 மக்கள் தேவேந்திர குல வேளா மக்கள் இருக்கின்றார்கள். இப்படி பகுதி பகுதியாக சென்ற பொழுது முதல் மரியாதை எந்த திருக்கோயிலாக இருந்தாலும் சரி, தேவேந்திர குல வேளாளர்களுடைய நெற்களஞ்சியங்களை படைத்து பூஜை செய்து அதன் பிறகுதான் சாமியை தரிசனம் செய்வதற்கு மற்றவர்கள் செல்ல முடியும் என்ற வரமுறை இருந்திருக்கின்றது, அது மருகிவிட்டது. மீண்டும் மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கத்துடைய தலைவராக நான் ஏற்பட்ட பொழுது எல்லா கோயிலிலுமே முதல் மரியாதை கிடைக்கும் என்ற எண்ணத்திலே தான் நாங்கள் சென்றோம். மரியாதை இருந்தது. அந்த ஜாதி வேற்றுப்பாடுகள் இல்லை, ஜாதி பாகுபாடுகள்லாம் கிடையாது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையிலே நான் இன்று எங்கு சென்றாலும் எல்லா கோயில்களிலும் எனக்கு முதல் மரியாதை இன்றும் உண்டு, எப்பொழுதும் உண்டு. எனக்கு கொடுப்பதை விட என்னுடைய மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். நான் போன கதவு தன்னால திறக்கும், எங்க போனாலும் அதுதானே. அது எந்த ஆட்சியா இருந்தாலும் எந்த அமைச்சரா இருந்தாலும் அதுதான். நான் என்று சொல்வதை விட நாங்கள் செல்ல வேண்டும், என்னுடைய மக்கள் செல்ல வேண்டும், எங்கள் மக்களுடைய வரலாறு படைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். அந்த அடிப்படையிலே தான் இன்னைக்கு இளைஞருடைய பட்டாளங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட என்னிடம் 20-30 ஆண்டுகளாக என்னோடு தான் இருக்கின்றார்கள். நான் பயணம் செய்து கிட்டத்தட்ட 45 ஆண்டுகள், கரடு முரடான பாதைகள் இப்படியெல்லாம் சென்று இந்த மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இன்றைக்கு எல்லா பகுதியிலும் மகிழ்ச்சியோடு எழுச்சியோடு இருக்கிறதை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுபோன்று தேவேந்திரனுடைய வரலாறுகளை எல்லாம் ஒவ்வொரு பகுதியாக சொல்லி ஆசிரியர் பெருமக்கள், ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் நிறைய எழுதுறாங்க, நான் படிக்கிறேன். ஆனால் அது கிராமப்புறத்திலே போய் செல்கின்றதா என்று சொன்னால் கிடையாது. அதுதான் உண்மை. படிப்பதோடு சரி, அதை பறைசாற்றுவதற்கு யாரும் கிடையாது. அப்படி வரலாறு படைக்க வேண்டும் என்று சொன்னால் கோயில் ஸ்தலங்களிலே தேவேந்திர குல வேளாளர் முதல் மரியாதை வாங்கி ஆக வேண்டும் என்று எண்ணங்கள் என் மனதிலே தோன்ற போய்தான் முதன் முதலாக நான் பழனியிலே வரலாறு படைத்தேன். இன்று வரை 27வது ஆண்டுகள் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். முதல் மரியாதை இங்கே கிடைத்த தாமதமாக கிடைத்த பெரிய நேரத்திலே தான் நான் காஞ்சி பெரியவரை சந்தித்து நேரடியாக சென்று தேவேந்திர குல வேளாளருக்கு கொடுக்கப்பட வேண்டிய சலுகைகள், அவருடைய உரிமைகள் எல்லாம் எடுத்து விட்டார்களே, எப்படி என்று நான் கேட்டபொழுது அவர் சொன்னார், நாங்க தரமாட்டேன்னு சொல்லலையே, நீங்க எப்ப வேணாலும் வரலாம்னு சொல்லி உங்களுடைய பணி என்ன தெரியுமா என்று அவர்தான் எனக்கு சொல்லி தந்தார். புஷ்பங்களை படைத்து காமாட்சி அம்மனை வழிபட வேண்டும். அந்த புஷ்ப பல்லக்கிலே காமாட்சியை அமர வைத்த பொழுது நீங்கள் தொட்டால்தான் புஷ்ப பல்லக்கு செல்லும் என்ற வரலாறு இருக்கிறது என்ற ஒரு பணியை என்னிடம் சொன்னார்கள்.
இவ்வளவு வரலாறுகளை எல்லாம் நாம் விட்டு விட்டேமே தவிர மறைக்கவில்லை. நான் கேட்டவுடனே முதல் வார்த்தை, எப்பொழுது வேணாலும் வாருங்கள், உங்களை தான் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கின்றோம், நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லி என்னை அழைத்தார்கள். காஞ்சி காமாட்சி அம்மன் என்னை அழைத்தார்கள். அதனுடைய அடிப்படையில தான் நான் இன்று உங்களை எல்லாம், மக்களை எல்லாம் ஒன்றாக திரட்டி வந்து பார்த்து இந்த புஷ்ப பல்லக்கு விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். புஷ்பங்களை படைக்கும் முன்பாக ஒரு வரலாறு இருக்கிறது. அருகாமையில் இருக்கின்ற சகோதரர், இஸ்லாம் சகோதரருடைய தர்காவிலே போய் பூஜித்து அங்கே மலர்களை செலுத்தி விட்டு அவர்கள் கொடுக்கின்ற பூக்களை கொண்டு இங்கு சாத்த வேண்டும் என்பது வரலாறு. அப்படித்தான் இப்பொழுது நான் நோன்பு நேரமாக இருந்தாலும் சரி, அவர்கள் துவா செய்வதற்கு முன்பாக நாம் செல்ல வேண்டும் சொல்லி தர்காவுக்கு சென்றேன். அவர்கள் கொடுத்த மரியாதையை வாங்கி கொண்டு அவர் புஷ்பத்தையும் கையிலே கொடுத்து விட்டார்கள். இப்பொழுது எனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் அனைவரும் சென்று புஷ்ப பல்லக்கிலே இருக்கின்ற காஞ்சி காமாட்சியை வழிபட்டு இந்த தேவேந்திரன், நம் தேவேந்திர மக்கள் தொட்டால் தேர் ஓட வேண்டும் என்ற நிலை இருக்கின்ற நாள் புஷ்ப பல்லக்கு நமக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. நாம் செல்ல வேண்டும். இதற்கு முன்பாக நாம் பேசிய பொழுது அந்த பல்லக்கு என்பது முடித்து விட்டுதான் நான் இப்படி கூட்டத்தை முடித்து விட்டு செல்வோம். முதன்மை குரு நடராஜ பட்டர் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். நான் நேற்று பேசிய பொழுது டெல்லியிலே இருந்தார்கள். அலுவலக வேலையாக நான் சென்று விட்டேன், கண்டிப்பாக நான் தாமதமாக இருந்தாலும் வந்து விடுவேன் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் வந்து விட்டார்கள். இப்பொழுது வீட்டில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அழைப்பு வரும். அவர் தலைமை குரு நம்மளை எல்லாம் அழைத்து செல்வார்கள். காமாட்சி அம்மனை தரிசித்து விட்டு புஷ்ப பல்லக்கை தொட்டு நாம் இழுத்து விட்டு நாம் செல்ல வேண்டும். அது ஊர்வலமாக எல்லா ஜாதி சமுதாய மக்களும் வழங்குவார்கள். இப்படி வரலாறுகளை எல்லாம் மறைத்து விட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கோமே என்பதுதான் நாங்கள் இப்பொழுது சொல்லுகின்றோம். நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்களே அல்ல, தலை நிமிர்ந்தவர்கள். சேர சோழ பாண்டிய வர்க்கத்திலே பிறந்த மாவீரனாக தளபதிகளாக விட்டார்களே சண்டாளர்கள் என்று சொல்லிதானே இன்றைக்கு நாங்கள் போராட்டத்தை கையில் எடுத்திருக்கின்றோம். அரசிடம் சொன்னால் செவ்வன் காதிலே சங்கு போல ஊதிக்கொண்டிருப்பது போல அமைதியாக இருக்கின்றார்கள். மத்திய அரசு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நம்முடைய இங்க இருக்கின்ற அரசு சட்டமன்றத்திலே ரிசர்வேஷன் பாஸ் பண்ணி தான் பாராளுமன்றத்துக்கு போகணும். இதுதான் வரலாறு, இதுதான் விதி.
அப்படித்தான் தேவேந்திர குல வேளாண் மக்கள் எல்லாம் பல பிரிவுகளாக பிரிந்த நேரத்திலே 45 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நான் தெரு தெருவாக கட்சித்தவன், தேவேந்திர குலம் என்று சொன்னவன் நான். பள்ளர்கள் எல்லாம் பல பிரிவுகளாக இருந்த பொழுதுதான் ஒரு தாய் மக்களாக இருக்கின்ற நாம் என்று சொன்ன கனவு திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகுதான் நமக்கு பலித்திருக்கிறது என்பதை நான் பெருமையாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். யாரெல்லாமோ நாங்கள் செய்தோம் நீங்கள் செய்து சொல்லலாம், அது தம்பட்டு அடிப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் வெளியில் சொல்லாமல் இருந்தவர்கள் வெளியிலே சொல்லுகின்றார்களே என்ற மகிழ்ச்சி என்னிடத்திலே உண்டு, பொறாமை கிடையாது. அதற்கு அன்றைய அரசு அதிமுக அரசு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி பாராளுமன்ற கமிட்டிக்கு சென்று பாராளுமன்றத்தில் ஓட்டெடுத்து ஜனாதிபதியை கையெழுத்திட்டு தான் தேவேந்திர குல வேளாளன் என்ற அரசாணை நமக்கு அளிக்கப்பட்டது. அதே விதிதான் பட்டியலினத்திலிருந்து நாம் வெளியே செல்ல வேண்டும் என்று சொன்னால் பட்டியலான மக்களை வெறுத்து அல்ல. அதை தான் நிறைய பேர் பிரிச்சு விடுறான். இவங்க எங்கிட்ட இருந்து போயிட்டாங்கன்னா, நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா நம்மளாம் இவங்களும் சேர்ந்து அவங்களை அடிப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி நினைப்பு தவறு. நான் எல்லாரையும் அரவணைக்கக்கூடியவன். தேவேந்திரன் என்று சொன்னால் ஜாதி மத பேதமின்றி அனைவரையும் அனைத்து செல்கின்றவன். விவசாயம் பார்த்து நாங்க மட்டுமா திக்கிறோம்? எல்லாருக்கும் தானே போடுறோம், நாங்க தானே உழைச்சு கொடுக்குறோம், எல்லாரும் சாப்பாடு தான் சொல்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இல்லைன்னா ஜாதி வேற்றுமை, எந்த பிரிவு பிளவு? என்றைக்கு ஒரு மனிதன் தன் குலத்தில் எந்த குலமாக இருந்தாலும் சரி, தன் குலத்துடைய பெருமையை பரிவட்டமாக பட்டவர்த்தனையாக சொல்லுகிறான், அவன்தான் மனிதன். அனைவரையும் வைத்து பேசக்கூடாது, பிறந்த குலத்தை பெருமையோடு சொல்ல வேண்டும் என்று எல்லா சமுதாயம் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நாங்கள் சொன்னோம், வளர்ந்தோம், இருந்தோம், இன்றைக்கு தேவேந்திர குல வேளாளராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது போன்று பிற சமுதாயங்கள் ஏன் இருக்கக்கூடாது என்ற கேள்வி அந்த மனதில் இடத்திலே உண்டு. எங்களுக்குள்ள பிரிவு கிடையாது, பிளவு கிடையாது. எல்லோரும் ஒருதாய் மக்கள், ஒரு பெற்றெடுத்த மக்கள் என்றுதானே நாங்கள் வினாவுகின்றோம். ஆனால் இன்னைக்கு அரசியல் சந்தார்கள் எப்படி பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்? பிராமணர்கள் வேறு, அவர்கள் வேறு, இவர்கள் வேறு, எஸ்சி என்று சொல்கின்றார்கள், பிசி என்று சொல்கிறார். இப்படியெல்லாம் பிரிந்து வாழ்வது யார்? அரசியலா இல்லையா? இந்தியிலே சூழ்ச்சியிலே அகப்பட்டு சின்ன பின்னமா சதறி கிடக்கின்றது மக்கள். இதை தலைமை ஏற்று தலைமைப்படத்தை இந்த மக்களை பிரித்து ஆளுகின்றவர்கள் ஆட்சியாளர்கள். ஏதாவது பொய்யை சொல்லி போறான், பொய்யை சொல்லி மக்களிடத்துல விஷத்தை தூக்கிறான். நல்ல செய்தியை சொல்றதே கிடையாது. ஏனென்றால் ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் ஓட்டு பொறுக்கிகளா மக்களை ஏமாற்றி பிழைக்கின்ற கூட்டம் தான் அரசியல். ஆனால் நாம் அப்படி அல்ல. எல்லோரும் ஒரு ஒன்றை குலம் ஒருவினை தீவனம். நமக்குள் கருத்து வேறுபாடு, பிளவு பிரிவுகள் கிடையாது. அப்படி இருக்கின்ற என் மக்களை பார்த்து இடைநிலைப்படுத்தும் பொழுது எப்படி பொறுத்துக் கொண்டிருக்க முடியும்? நாங்கள் அந்த வரலாற்றிலே நாங்கள் அந்த இடத்திலேயே இல்லை. நாங்கள் பட்டியல சாதியே கிடையாது. தேவேந்திர குல வேளாளர்கள் மாற்றானுக்கு சோறு போடுகின்ற சமுதாயம், விவசாயத்தை சார்ந்த சமுதாயம். எங்களை அடிமைப்படுத்தி விட்டு சென்றார்கள் அரசியல்வாதிகள். இது வெறுப்போடு நாங்கள் பேசுவோம் என்று சொன்னால் இங்கே சட்டமன்றத்திலே நமக்கு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி அவர்கள் கேட்பது நியாயம் என்று சொல்லி நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்ல வேண்டும். ரிசல்யூஷன் பாஸ் பண்ணி மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும். அங்கே திரு நரேந்திர மோடி பிரதமர்கள் ரிசல்யூஷன் பாஸ் பண்ணி இவர்கள் பட்டியலத்திலே வெளியே செல்லக்கூடிய தகுதி படைத்த அவருக்கு தெரியும், சரித்திரம், உண்மையான நிலைமைகள் தெரியும். அதுக்கு இப்படித்தான் முடியுமே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி நம்ம தெரு தெருவா கத்துனாலும் இப்படி ஒரு மேடை போட்டு பேசினாலும் நிச்சயம் முடியாது. ரைட்ஸ், அந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் இருக்கு. அதே ஃபார்முலா தான் இதுக்கு உண்டு. அதற்கு இந்த அரசு நமக்கு செவிசாய்க்க மறுக்கிறது என்பதை எல்லாம் நீங்கள் உங்கள் அறிவீர்கள். கடந்த முறை நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அண்ணனை சந்தித்து பல முறை கஷ்டப்பட்டுதான் செவிசாய்க்கக்கூடிய நிலை ஏற்பட்டதுக்கு காரணம் மத்திய அரசிலே நான் சென்று பிரஷர் கொடுத்ததன் அடிப்படையில் தான் தேவேந்திர குல வேளாளர் அரசாணை கிடைத்தது. அது போன்று என்றாவது ஒரு நாள் தேவேந்திர குல சமுதாயம், உழைக்கின்ற சமுதாயம், விவசாய குடி சமுதாயம், விவசாய குடி மக்கள் நிச்சயமாக வரலாறு படைப்பார்கள். அது நாட்கள் கிட்டும் என்பதை நான் இந்த நல்ல நேரத்திலே சொல்லிக்கொள்ள வேண்டுகிறேன். மற்ற பிற சமுதாய சகோதரர்களெல்லாம் நம்மோடு இணக்கமாக இருக்கின்றவர்களை பிரித்தாளுகின்றது யார்? அரசியல்வாதிகள் தானே. அவன் அப்படி சொல்றான், இவன் இந்த சாதி, இவனோட சேராத, நீ அவனோட சேராத. வெட்டினால் ரத்தம் ஒன்றுதான், வெட்டி பார்க்க வேண்டியதான் நிலை ஏற்பட்டால் அதையும் செய்யக்கூடிய நிலை ஏற்படும் என்பதுதான் நிலை. ஏற்றத்தாழ்வு கிடையாது. நாங்கெல்லாம் புரட்சி செய்யும் பொழுது ஆரம்ப காலத்துல எல்லாம் எத்தனை முறை எங்கேயாவது ஒரு பெரிய கலவரம் ஏற்பட்டுச்சுன்னா உடனே பிடிச்சி ஜான்பாண்டியனை பிடிச்சி உள்ள போடியாண்டுவான். எதுக்கியா உள்ள போறீங்கன்னு சொன்னா அங்க கலவரம் வந்துச்சு, நீ தான் காரணம், நான் வீட்டுல இருப்பேன். எப்படி எப்படியெல்லாம் மக்களுடைய புரட்சியை வளர்ப்பதற்கு தடை செய்தார்கள், எத்தனை முறை சிறையை அனுப்பி வைத்தார்கள். நான் செய்த பாவம் என்ன, கொடுமை என்ன? ஒன்றுமே கிடையாது. மக்களை ஒன்றாக திரட்டியதுதான் காரணம். இன்னைக்கு கிட்டத்தட்ட 400-500 சங்கம் வச்சிருக்கீங்க, சந்தோஷம். ஏனால் வீதியில் இருந்தவனை வீட்டிலே உட்கார வைத்து, படிக்க தெரியாதவனை படிக்க வைத்து, ஆள தெரியாத ஆள வைத்து, தரிசனம் செய்யாதவனை கோயிலை போய் கும்பிடச் சொல்லி, எல்லோரும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி தெரு தெருவாக வீதி வீதியாக நான் அலைந்து திரிந்து உங்களை எல்லாம் நான் மக்களாக, மனிதனாக, மற்றவனுக்கு எதிர் எடுத்துக்காட்டாக தேவேந்திர குல வேளாணாக ஆக்கியதற்காக இன்னைக்கு நான் என்னை தலைவன் என்று என்றுமே சொன்னது கிடையாது. என் பின்னால் இருக்கின்றார்கள் மக்கள், அவர்களை தலைமை ஏற்று நடத்துகின்றவன் என்றுதான் நான் சொல்லுவேன். உரிமைக்காக குரல் கொடுப்பதுதான் என்னுடைய வேலையாக இருக்கும். அன்று சொல்வது போல் இன்று சொல்கின்றேன். என் உயிர் மூச்சு இருக்கும் வரை உங்களை விட்டு அகலேன் என்று அன்று சத்தியம் செய்தேனே, அதுவரை இன்று வரை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன். எத்தனை தலைவர்கள் அவரவர் சமுதாயத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். மற்ற சமுதாய தலைவர்கள் எல்லாம் மக்களை வைத்து பொழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். பிற சமுதாயத்துக்காரர்கள் அவருடைய பிறந்த சமுதாயத்திற்கோ அவருடைய குலத்திற்கோ சேவை செய்வதே கிடையாது. ஒன்றாக கூடுவார்கள், துதி பாடுவார்கள். யாரோடு இணக்கமாக இருக்கின்றார்களோ அவர்களை துதிபாடி அவர்கள் பிழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதானே இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய தலைவிதி. எப்பொழுது விடியும் இந்த காலம்? தேர்தல் நேரத்திலே வருவார்கள், சகோதரன் சகோதரி என்று அரவணைப்பார்கள், கட்டி அணைப்பார்கள், காசை கொடுப்பார்கள், வாக்கு சேகரிப்பார்கள், சென்று உய்யாரத்திலே பஞ்சாமத்திலே படுத்துறங்கிவிட்டு மக்களை பார்த்து மடையர்கள் என்று சொல்லுவார்கள். இதுதானே நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இப்படி எல்லாம் வாழ்ந்த மக்களை மனிதர்களாக நீ திருப்பி அடி என்று சொன்ன பிறகுதானே நாம் எல்லாம் அடிக்க ஆரம்பித்தோம். மற்றவர்கள் நம்மளை பார்த்து பயப்பட ஆரம்பித்தார்கள். அவர்கள் சொன்னது போன்று நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னு இருக்க வைத்தோம் என்று சொன்னால் நம்முடைய நிலை என்ன? இந்த மக்களுடைய நிலை என்ன? அனைத்து ஜாதி சமுதாய மக்களையும் நான் சொல்கிறேன், உரிமைக்காக குரல் கொடுங்கள், உண்மைக்காக பாடுபடுங்கள், சகோதரராக தெளிவுடுங்கள். நாம் எல்லாம் ஒருதாய் மக்களாக திகழ்வோம், யாருக்கும் அஞ்சோம் என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி அன்பாக கேட்டு, அன்னை காஞ்சி காமாட்சி புஷ்ப பல்லக்கு நேரமாகிவிட்டது. நம்மளை அழைத்து செல்வதற்கு மூத்த குரு வந்து கொண்டிருக்கின்றார். நேரடியாக நாம் புஷ்ப பல்லக்கு விழாவுக்கு செல்ல வேண்டும். இனிமேல் ஒரு காலங்களிலே எத்தனை இயக்கங்கள் எத்தனை சமயங்கள் இருந்தாலும் நாமெல்லாம் ஒருதாய் மக்கள் என்ற மனநிலையிலே உறுதியாக இருந்து அஞ்சாதீர் யாரிடமும் ஆள வேண்டும் மனமையால், துஞ்சாதீர் யாரிடமும் துணை வேண்டும் கெஞ்ச வேண்டாம், வாழ்க மக்கள் வளர்க தேவேந்திர குல வேளாளர்கள் என்று கூறி உழைப்பே உயர்வு, உண்மையா இருங்கள். உழைக்கின்றவனுக்கு நிலம் சொந்தம், உழைப்பவருக்கு நாடு சொந்தம் என்ற நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும். மாற்றானுக்கு அடிமையாக கூடாது. அடிமை வாழ்வு வாழ்கிறவன் செத்து போகட்டும் என்று, அவர்களை சாகட்டும் என்று சாபமிட்டு நாம் எல்லாம் வீரனாக வாழ வேண்டும். ஒரு நாள் வாழ்ந்தால் போன்ற நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று சொல்லி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.